வணக்கம் முருகபக்தர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது முருகனை பற்றி தகவல். இந்த வீடியோவில் முருகனை பற்றிய சிறு தகவல் பார்ப்போம். முருகன் இந்து சமயத்தில் ஒரு முக்கிய கடவுளாகவும் குறிப்பாக தமிழ் கடவுளாகவும் கருதப்படுகிறார். அவரை பற்றிய சில தகவல்கள். அவர் அழகன், ஓம் என்ற பிரணவத்தின் வடிவம் மற்றும் தர்மத்தை நிலைநாட்ட வந்தவர். மேலும் முருகனுக்கு ஆறுபடை வீடுகள் உள்ளன. அவை அவருக்கு மிகவும் புனிதமான தலங்களாக கருதப்படுகின்றன. முருகனின் பிற தகவல்கள். பெயர்கள். முருகன் பல பெயர்களால் அழைக்கப்படுகிறார். அவை கார்த்திகேயன், சுப்பிரமணியன், குமரன், வேலவன் போன்றவையாகும். குடும்பம். சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவி மகனுமான விநாயகர் முருகனின் சகோதரர். முருகனின் வாகனம் மயில். ஆயுதம் வேல். சின்னங்கள் வேல், சேவல், மயில். முருகனின் அறுபடை வீடுகள் திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, திருத்தணி, சுவாமிமலை, பழமுதிர்ச்சோலை ஆகும். இவர் நம்முள் இருக்கும் பகைவர்களை அழித்தல், நம்முள் இருக்கும் ஆணவம், கன்மம், குரோதம், லோபம், மதம், மாச்சரியம் ஆகிய ஆறு பகைவர்களை அழித்ததாக கருதப்படுகிறது. முருகனின் சிறப்பு. முருகன் தைரியம், வீரம், அறிவு ஆகியவற்றின் அடையாளமாக முருகர் கருதப்படுகிறார். அவர் பக்தர்களுக்கு நல்லருள் புரிபவர் மற்றும் துன்பங்களை நீக்குபவர் என்று நம்பப்படுகிறது. முருகனை வணங்குவது மன அமைதியையும் வெற்றியையும் தரும் என்பது நம்பிக்கை. முருகனின் பெருமை கூறும் நூல்கள்: கந்த புராணம், திருப்புகழ், கந்தர் கலிவெண்பா, கந்த சஷ்டி கவசம், கந்தர் அனுபூதி. முருகனைப் பற்றிய தகவல் இந்து சமயத்தில் மிகவும் ஆழமானவை மற்றும் விரிவானவை. அதை பின் வரும் வீடியோக்களில் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் பாபு பி கே சேனல் ஐ லைக் பண்ணி கமெண்ட் செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.